தேவனுடைய பர்வதத்திலிருந்து அந்த அனுபவங்களை பெற்றுக்கொண்டார் அப்படின்னு நான் யோசிக்கும் போது, முதல்ல மோசே பண்ண ஒரு காரியம், மலைக்கு ஏறி போனான். நம்ம என்ன சொல்லணும்னா, அவன் என்ன பண்றாரு, மோசே மலைக்கு ஏறி போறாரு. யாத்ராகமம் இருபத்தி நாலு பதிமூணுல இப்படி எழுதப்பட்டிருக்கும், அவர் மலைக்கு ஏறி போவாரு ஃபர்ஸ்ட். ஸோ முதல்ல வந்து அவர் மலைக்கு ஏறி போனதுனாலதான் அவருக்கு அந்த அனுபவங்கள்லாம் கிடைச்சது. அவர் மலைக்கு போகலைன்னா அது கிடைச்சிருக்காது. மலை அடிவாரத்திலேயே நின்று இருந்தாலும் கிடைச்சிருக்காது. ஏன்னா எல்லாரும் அடி மலையோட அடிவாரத்துல தான் நின்னாங்க. இவரை தவிர யாரும் போகல. இவரை தவிர யாருக்கும் அந்த அழைப்பும் இல்லை. இவரை தவிர யாரும் மலை மேல போகவும் இல்லை. யோசுவா மட்டும் ஒரு தடவை போனாரு. அவரும் வந்து தூரத்துலதான் நின்றுப்பாரு, பக்கத்துலலாம் போயிருக்க மாட்டாரு. அப்ப அந்த மலைக்கு ஏறி போகிற அனுபவம் மோசேக்கு இருந்தது. ஆமென். அடுத்தது ஏறி போகும்போது சும்மா ஏறி போயிடல, அவர் ஆயத்தத்தோட ஏறி போறாரு. ஒரு ப்ரிப்பரேஷன் இருந்தது. அந்த மலைக்கு அவர் ஏறி போகிறதுக்கு முன்னாடி அவருக்குள்ள ஒரு ப்ரிப்பரேஷன் காணப்பட்டுச்சு. அது நீங்க வந்து யாத்ராகமம் முப்பத்தி நாலு மூணுல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். வீடுகள்ல போய் படிச்சு பாருங்க. விடிய காலமே தேவன் சொல்லியிருப்பார், விடிய காலமே எழுந்து நீ ஆயத்தமாகி காலமே சீனாய் மலையில வந்து அதிகாலமே வந்து அது அந்த மாதிரி எழுதப்பட்டிருக்கும் அதுல. அப்போ ஸ்கிரீன்ல அந்த வசனம் தெரியுது. Okay, super. அவர் ஆயத்தப்படுவாரு. விடியற்காலமே எழுப்பி ரெண்டு, சும்மா போக மாட்டாரு. எண்பது வயசுல என்னத்தை தூக்கிட்டு போறாரு? ரெண்டு கற்பலகையை தூக்கிட்டு போவாரு மலைக்கு. கற்பலகைகளை தூ மொத தடவை போகும்போது கற்பலகையை தூக்கிட்டு போக மாட்டாரு. மோசே ரெண்டு தடவை போயிருக்காரு. மொத தடவை போகும்போது அவர் தனியா தான் போவார். ஏன்னா தேவன் தான் என்ன பண்ணுவாரு, கற்பலகைகள்ல அவர் விரலினால் எழுதப்பட்ட டென் கமாண்ட்மெண்ட்ஸை வந்து கொடுத்து அனுப்பிடுவாரு. மோசேயோட கோபம் உக்கரத்துல வந்ததுனால என்ன பண்ணாரு, போட்டு உடைச்சிட்டாரு. வேற வழியில தேவன் சொல்லிட்டாரு, இந்த தடவை நீ எடுத்துட்டு வா, போன தடவை நான் கொடுத்தேன், இந்த தடவை நீ எடுத்துட்டு வா, நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, எடுத்துட்டு வந்துட்டாரு. ரெண்டு கற்பலகைகளையும் ரெண்டு கையில தூக்கிட்டு மலையில ஏறி போறாரு. அது ஒரு ஆயத்தம். போறாரு, விடியற்காலமே எந்திரிச்சு போறாரு. எண்பது வயசுல விடிய காலம் எந்திரிச்சு போறாரு. நம்ம நான் தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸ்ல எங்க விடிய காலம் நமக்கு ஏழு மணி தானே. விடிய காலத்துல வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னா நம்ம எத்தனை பேர் ஜெபிக்கிறோம் இல்ல? நிறைய குடும்பங்கள்ல இந்த விடிய காலத்துல எழும்பி ஜெபிக்கிற அனுபவம் இருக்காது. ஆனா அதுதான் உண்மை, உன்னதமான உன் அனுபவம், உண்மையா உன்னதமான அனுபவம். அவர் விடிய காலமே எழுந்து கிளம்பி போறாரு. அதற்கு முன்னாடி அவர் என்ன ஆயத்தம் பண்ணா, எப்படி ஆயத்தப்பட்டார் அப்படின்றது நம்ம எழுதப்படணும். ஆனா அவர் ஆயத்தப்பட்டிருப்பார். அவருக்குள்ள ஒரு ப்ரிப்பரேஷன் இருந்தது. அடுத்தது அவருக்கு வந்து அவர் வந்து தேவனோட உள்ள உறவுல வந்து பலப்பட்டார்.